அனைவருக்கும் வணக்கம். நான் சன் சங்கர், காஞ்சிபுரம். அதிமுக சார்பில் நடைபெற்ற செயற்குழு பொதுக்குழு கூட்டத்திலே கலந்து கொண்ட சி வி சண்முகம் நம்முடைய திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் தமிழ்நாட்டின் முதலமைச்சருமான தளபதி அவர்களை ஒருமையில் பேசியதோடு மட்டுமல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுகவின் வெற்றி அதிமுக போட்ட பிச்சை என்று மிக கடுமையாகவும் கேவலமான முறையிலும் ஒருமையிலும் பேசியிருக்கிறார். ஒரு பொதுக்குழு செயற்குழு என்றால் அந்த கட்சியின் சட்டத்திட்ட விதிகளின்படி தீர்மானங்களை நிறைவேற்றுவார்கள், புதிய நியமனங்களை நியமிப்பார்கள். அப்படி நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பி வைப்பார்கள். இதுதான் ஒரு கட்சி செயற்குழு பொதுக்குழுவின் நடைமுறை. ஆனால் சி வி சண்முகம் செயற்குழு கூட்டத்திலே கலந்து கொள்ளும் போது முழுமையாக குளித்துவிட்டு நம்முடைய தலைவரையும் ஆட்சியையும் கேவலமான முறையிலே விமர்சனம் செய்துள்ளார். இந்த சி வி சண்முகம் யார் என்றால், ரெண்டாயிரத்தி பதினான்கு காலகட்டத்திலே அம்மையார் ஜெயலலிதா அவர்களால் இவருடைய தவறான நடவடிக்கைகளால் அதிமுகவின் மாவட்ட செயலர் என்ற பதவியிலிருந்து நீக்கப்பட்டவர். அந்த கட்சியிலே அவருக்கு கீழாக இருந்து தற்போது திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாக இருக்கக்கூடிய மாவட்ட கழகத்தின் செயலாளர் அண்ணன் லட்சுமணன் அவர்களிடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலிலே மிக கேவலமான முறையிலே தோல்வி பெற்றவர். அதற்கு பிறகு நடந்த உள்ளாட்சி தேர்தலிலே நான் இழந்ததை மீண்டும் வெற்றி பெறுவேன் என்று எடப்பாடியிடம் பொய்யான வாக்குறுதியை தந்து உள்ளாட்சி தேர்தலிலும் தோல்வியை கண்டவர். அதன் பிறகு நடந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலே இந்த தேர்தலில் நாங்கள் வெற்றி பெற்ற தொகுதி மீண்டும் வெற்றி பெறுவோம் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு வேலை செய்கிறேன் என்று அந்த தேர்தலிலும் இவருடைய தலைமையில்தான் அதிமுக மிக கேவலமான முறையிலே தோல்வியடைந்தது. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலிலே விழுப்புரம் தொகுதியை வெற்றி பெற வைப்பேன் என்று எடப்பாடி சொன்ன சி வி சண்முகம் அந்த தேர்தலிலும் தோற்றார். இப்படி தொடர்ந்து தோற்று கொண்டிருக்கின்ற சி வி சண்முகம் தான் தொடர்ந்து வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆட்சி பொறுப்பேற்று இந்த நாலரை ஆண்டு காலம் மிக நல்லாட்சி நடத்தி வரும் தலைவர் அவர்களை மிக கேவலமான முறையிலே விமர்சனம் செய்துள்ளார். சி வி சண்முகமே, வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே நீ வெற்றி பெறப் போவதில்லை. இப்பொழுது நீ எடப்பாடியின் காலில் விழுந்த ராஜ்யசபா உறுப்பினராக இருக்கிறார். அந்த பதவிக்காவது நீ தகுந்த மரியாதை கொடுத்து நாகரிகமாக பேச வேண்டும். அண்ணன் ஈரோடு இறைவன் அவர்கள் அவருடைய பதிவிலே அரண்மனை நாயே அடக்கடா வாயே என்று கூறினார். ஆட்சி அதிகாரம் இருந்தால்தான் அது அரண்மனை. இவன் ஆட்சி அதிகாரத்திலும் இல்லை, ஆகவே சுடுகாட்டு நாயே, அடக்கடா உன் வாயே, குடிகார நாயே, சி வி சண்முகமே, உன் வாயை அடக்கிக்கொள். இல்லை என்றால் வருகின்ற தேர்தலிலே திமுக மட்டுமல்ல, விழுப்புரம் தொகுதி மக்களே உன்னை டெபாசிட் இழக்க வைப்பார்கள். வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகம் ஏழாவது முறையாக ஆட்சி அமைக்கும். இரண்டாவது முறையாக திராவிட மாடல் நல்லாட்சியை நடத்தி வரும் எங்கள் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் டூ பாயிண்ட் ஓ ஆட்சியை நடத்துவார். திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும். இந்த மண்ணை காக்க, மொழியை காக்க, மானம் காக்க தமிழ்நாடு மக்கள் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிப்பார்கள் என்று கூறிக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.